இவர் அந்த கோயிலை கண்டுபிடிச்சி நமக்கு சொன்னவர்.
Kollidam ஆற்றுல பார்த்தீங்கன்னா வெள்ளம் ஒரு காலத்தில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததாகவும் அந்த வெள்ளத்துக்கு நடுவில் ஒரு அம்மன் சிலை மணலுக்கு அடியில் புதைஞ்சதாகவும் ஒரு கதை சொல்லப்பட்டு வருது.
இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போ போட்டில் வந்துருக்குறாங்க. வரும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகி போட்லாம் கவுந்து ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்களாம். நீங்கள் இந்த கோயிலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. வணக்கம் மக்களே, நாங்கள் இப்போ தீவு கோயில் தான் பார்க்க போயிட்டு இருக்கிறோம். பயங்கர ஸ்பீடாகவும் இல்லாமல் ஸ்லோவாகவும் இல்லாமல் ஒரு மாதிரியா போயிட்டு இருக்கிறோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா லட்சுமணபுரம் வந்துட்டு இருக்கிறாரு, அவர் பிளர் ஆகிட்டாரு. ஓகே, அங்கே போய் தீவு கோயிலில் போய் பார்க்கலாம். ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம்.
ஓகே. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா நம்ம அரியலூர் மாவட்டத்தில் யாருக்குமே தெரியாத ஒரு hidden place தான் வந்திருக்கோம். யாருக்குமே தெரியாதான்னு தெரில, நாங்கள் இது வரைக்கும் கேள்விப்பட்டதில்லை.
இப்போ தான் ஃபஸ்ட் டைம்.
இவர் தான் ஃபஸ்ட் டைமு. அண்ணன் லக்ஷ்மண அண்ணன். ஃபஸ்ட்டு இவங்களை பற்றி சொல்லிடுறேன். அண்ணன் லக்ஷ்மண அண்ணன் வந்து விஜய் காமராஜ், இவர் தான் நம்ம இந்த சேனலில் புதுசாக நம்ம கூட ஜாயின் பண்ணியிருக்காரு.
ஹாய்.
இவர் லக்ஷ்மண அண்ணன், இவரெல்லாம் தெரியும். நாங்கள் ஏற்கனவே அரியலூர் ஐக்கான் சேனலில் ப சில ப்ரோக்ராம்லாம் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம Niraikadal சேனலுக்கு எடுக்க வந்திருக்கோம். கூடவே அரியலூர் ஐக்கானுக்கும் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம். ஆ வாங்க இப்போ விஷயத்துக்கு வரலாம். நம்ம பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, இதுதான் வந்து தீவு கோயில். ஏன்னா பச்சையம்மன் தானே? ஆ, பச்சையம்மன் கோயில் வந்து உள்ளே இருக்குங்களாம். பின்னாடி பார்த்தா தெரியும் பாருங்கள், ஒரு தீவாட்டம் இருக்குது. இப்போ ஆக்சுவலாக நாங்கள் நிற்கிற இடம் பார்த்தீங்கன்னா kollidam ஆறு இருக்குது இல்லைங்க, அந்த ஆற்றுக்கு நடுவில் தான் நாங்கள் நின்றுட்டுருக்குறோம். இப்போ ரொம்ப காலத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போகணும்னா எல்லாம் பரிசலில் தான் போவாங்க. இங்கே வந்து ரோடு வசதியோ பாலம் வசதியோ எதுவும் கிடையாது. இது வந்து ஒரு தீவு. அதாவது இந்த இந்த பிளேஸை சுற்றி ஃபுல்லாக வந்து தண்ணி போயிட்டுருக்குது, வாட்டர் போயிட்டுருக்குது. நடுவில் வந்து ஒரு மணல் திட்டில் வந்து இந்த பச்சையம்மன் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. ஓகேங்களா? இப்போ நாங்கள் அந்த கோயிலை தான் பார்க்க போயிட்டுருக்குறோம். ஆ ரொம்ப பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னா பரிசலில் போயிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே பின்னாடி பாருங்களேன், இங்கே பின்னாடி ஒரு பாலம் ஒன்று கட்டிட்டாங்க. இப்போ மக்கள்லாம் அந்த பாலத்தில் போயிட்டு பார்த்துட்ருக்குறாங்க. நாங்கள் பழைய பழைய மக்கள் எப்படி போயிருப்பாங்க அதை அனுபவிக்கிறதுக்காண்டி நாங்களும் இப்போ ஆற்றுல இறங்கி இப்போ நடந்து போயிட்டுருக்குறோம். வாங்க எங்கள் கூட வாங்க, அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம். கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க, அவங்க எப்படி ஃபீல் பண்ணுறாங்க எல்லாம் அவங்கள்ட்டையும் நடு நடுவில் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா?
கண்டிப்பாக போகலாம்.
போகலாங்களா? ஸ்டார்ட் பண்ணலாமா?
ஜாலி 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 வாங்க.
வா வாங்க போகலாம், வாங்க போகலாம்.
Ready ready ready.
Okay.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ தான் போயிட்டுருக்குறோம். நம்ம ஆளுங்க அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ரீல்ஸ் பண்ணுறதுக்காண்டி தான் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கானுங்க. எப்பா அதான் பண்ணுப்பா. ஆ ஆ இந்தா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க ரீல்ஸ் பண்ணுறதுக்காண்டி. ஓகே, ரீல்ஸ் பண்ணுறதுக்காண்டி ப்ராக்டிஸ் நடந்துகிட்ருக்கு. ஆ கூடுங்க,
என்ன
எல்லாம் வந்துட்டு இருக்காங்க.
ஹலோ மக்களே,
தண்ணி தண்ணி பயங்கர ஜில்லுன்னு இருக்கு. ஃபோன் ஃபோன் வருது, ஃபோன் பேசிட்டு இருக்காரு. வாங்கண்ணா லட்சுமணண்ணா,
வந்துட்டு தான் இருக்கேன், வந்துட்டு தான் இருக்கேன்.
இதுதான் இருக்கீங்களா? எப்பா இவரு அந்த கோயிலை கண்டுபிடிச்சி நமக்கு சொன்னவர். தண்ணி பயங்கர ஜில்லுன்னு இருக்குங்க. kollidam நதிக்கரையில், அதாவது இந்த மனித சமுதாயம் இருக்கு இல்லைங்க, அது உருவானதே பார்த்தீங்கன்னா ஆற்றங்கரை ஓரமாக தான். அதை நினைவு கூறும் வகையில் நாங்கள் இப்போ ஒரு பயணத்தை மேற்கொண்டு கொண்டு இருக்கிறோம். அப்பா நல்லா இருங்க.
அந்த காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பர்சல் இல்லாத காலம்,
சொல்லிட்டேன் சொல்லிட்டேன்.
நடந்து வர கஷ்டமாக இருக்கும்.
நடந்து வர்றது கஷ்டமா இருக்கா? நாங்கள் பைக் அங்கே போட்டு அப்படியே வந்துருக்குறோம். எக்ஸ்பீரியன்ஸ் இது நல்லா தான் இருக்கு. நீங்கள் அரியலூர் வந்தீங்கன்னா மறக்காம இந்த தீவு கோயிலை பார்த்துருங்க. இது அரியலூருக்குள்ள தீவா அப்படின்னு நினைக்கலாம், ஆனால் அப்படிதாங்க, அப்படிப்பட்ட ஒரு இடம் தான்.
அரியலூர் என்றால நினைவுக்கு வந்து கங்கைகொண்ட சோழபுரம் தாங்க. அதுக்கு அடுத்தது என்ன பார்த்தீங்கன்னா தீவு கோயில். தீவு கோயில் என்பது வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், kollidam ஆத்துங்கரைக்கு நடுவில்
ஆ
அம்மன் வந்து ஆனால் ஒரு ஒருத்தர் கனவுல வந்து நான் kollidam ஆத்துங்கரையில் நடுவில் வந்திருக்கேன், என்னை தோண்டி எடுத்து இங்கே சிலை அமைக்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நடுவில் ஆற்று நடுவில் எதுக்கு எப்படி நான் கோயில் கட்டுறது அப்படின்னு அவர் கனவுல கேட்டிருக்காரு. அதுக்கு நாங்கள் வந்து அந்த ஆற்றுக்கு நடுவில் ஒரு மணல் திட்டம் உருவாக்கி அது தீவு கோயில்னு சொல்லி எவ்வளோ மழை எவ்வளோ மழை அடித்தாலும் எவ்வளோ வெள்ளம் வந்தாலும் இந்த மணல் திட்டானது அதை தடுத்து கோயிலுக்குள் வெள்ளம் வராமல் தடுத்து இன்று வரையும் வந்து பாதுகாத்து இன்றைக்கி கோயில் ஒரு நல்லபடியாக சிறப்பாக அமைச்சிருக்கு. அது அம்மன் அவர்கள் பச்சையம்மன் பேர். வாங்க கோயிலுக்குள்ளே போய் இன்னும் அவரோட வரலாற்றை சிறப்பாக பார்க்கலாம்.
பார்க்கலாம் வாங்க.
இந்த பகுதி தாங்க. இது வழியாக தான் அந்த காலத்தில் மேலே ஏறி போயிட்டு இருந்தாங்க.
கரையில் கரை ஏறிட்டோம். இனிமேல் இங்கேருந்து நட நம்ம நடைப்பயணத்தை மேற்கொள்ள வேண்டியதான். வாங்க.
கோயிலை நோக்கி போகிறோம், வாங்க போகலாம்.
ம் Done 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 done.
ஆனால் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. நான் தண்ணியில் குளிச்சுட்டு வர்றது
கொஞ்ச நேரம் தண்ணியில் குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிக்கலாம் ப்ரோ.
செம்மையாக என்ஜாய் பண்ணோம்.
ஆ ஆ ஆ
பார்த்தாலே தேட்டரு ட்ரெஸ்லாம் மாற்றிட்டோம், ட்ரெஸ்லாம் நனைஞ்சிடுச்சு.
ஆ ஆ நல்லா குளிச்சுட்டு ஜாலியாக
ஜாலியாக செம்ம என்ஜாய்மெண்ட்டு.
பண்ணிட்டு
இது போல் ஒரு இது போல் ஒரு அனுபவம் இனிமேல் கிடைக்காது.
டயர்ட் ஆயிடுச்சு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா தண்ணியில்.
ஏன்னா எங்கள் ஊரில் தண்ணி இல்லை.
ம்
இருந்தாலும் இன்றைக்கி kollidamத்தில் குளித்ததுங்கிறது வந்து அவ்வளோ பெரிய பெருமையாக இருக்குது. உடல் உடல் ஒரு ஆரோக்கியமாகவும் இருக்குது.
ஆக்சுவலாக நானும் நானும் லக்ஷ்மணன் தான் சண்டை போட்டிருக்கோம். அது அடுத்த வீடியோ தனி வீடியோவாக வரும், அதை பாருங்கள்.
ஆமாம், ரெண்டு பேரும் தண்ணியில் சண்டை போட்டுருக்குறாங்க. அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்குறோம் உங்களுக்கு. அப்புறம் இது வந்து முன்னாடி பாதை, பின்னாடி நாங்கள் நடந்து வரோம்.
ஆனால் ஆக்சுவலாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பாலம் கட்டிட்டாங்க.
ரெண்டு இது.
இது நாங்கள் வந்து பழைய இதுங்கிறத பழைய வழிங்கிறதால உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காகவே இந்த பக்கமாக நம்ம போகிறோம். ஓகே, இந்த கோயில் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்?
எனக்கு வந்து நான் கார் டிரைவிங்கில் இருக்கிறனால நான் பல அனுபவத்தில் பல க கஸ்டமர் அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ அப்படிங்களா?
அதனால் இந்த கோயில் வந்து சக்தி வாய்ந்த சக்தி வாய்ந்த கோயிலுன்னு கேள்விப்பட்டு இன்றைக்கி பார்க்கணுன்னு உங்களை காமிக்கிறதுக்காக அழைச்சிட்டு வந்திருக்கிறேன்.
ஆ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சுண்ணா. ஆக்சுவலாக வந்து அந்த பாலம் அந்த பக்கம் கட்டிட்டாங்க. இது எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி நான் இந்த பாதை யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க?
இது வந்து ஒரு ஆதி காலத்தில் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு ஆறாகவும் நடந்து வர முடியாமல் பர்சலில் வந்து தான் இந்த கோயிலை பார்த்தாங்க.
ஆ பரிசல்லாம் வந்திருக்காங்க.
ஆமாம்,
ம்
அவ்வளோதான். நீங்கள் எடு ஒரு ஏதாச்சும் ஒன்று வேணுமா? சரி, இங்கே தீவு கோயில் தீவு கோயில் ஒன்று இருக்குது, நல்லா பச்சையம்மா நல்லா பவர்ஃபுல் சாமி சொன்னேன். சரி வர எடுத்து போடலாம். சாமி தானே படிக்கிறது இல்லை, அதே தானே படிச்சாரு.
இன்றைக்கி வந்துட்டு நாங்கள் அந்த பச்சையம்மன் கோயில் வந்து பார்த்துட்டோம். உள்ளே எங்களை வந்து எடுக்க அலோவ் பண்ணல. ஏதோ பௌர்ணமி அன்றைக்கி தான் விசேஷமாக இருக்கும், அன்றைக்கி தான் வந்து கருவறை எல்லாமே எடுத்து எடுக்க முடியும்னு சொல்லி சொன்னாங்க. ஃபோட்டோ வீடியோலாம் அப்போ எடுக்க முடியும்ட்டு. இப்போ தான் நாங்கள் கோயிலுக்கு வெளியில் மட்டும்தான் எடுத்திருக்கோம். இந்த கோயிலை பற்றி பூசாரிட்ட கேட்டோம். அவர் வந்து இந்த நார்மல் நாளில் வந்து சொல்ல மாட்டாராம், பௌர்ணமி நாளில் தான் டீட்டெயிலாக சொல்லுவாராம். நீங்கள் இந்த கோயிலை பற்றி நல்லா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுங்க. அப்படி நேராக வந்து தெரிஞ்சுக்கணும்னா நேராக பௌர்ணமிக்கு வந்தீங்கன்னா அங்கே கோயில் பூசாரி இருப்பார், அவரே வந்து சொல்லுவார். அண்ணன் அண்ணன் எங்களுக்கு நிறைய விஷயம் இந்த கோயிலை பற்றி தெரியும். அதனால் அவர்கிட்ட கேட்டே கொஞ்சம் விஷயத்தை நாங்கள் தெரிஞ்சிருக்கிறோம்.
இன்னும் கேளுங்க, மறுபடியும் கேளுங்க சார், மறுபடியும் கேளுங்க.
அண்ணன்ட்டே நிறைய விஷயம் கேட்டு தெரிஞ்சிருக்கோம். ஓகேங்களா? இப்போ அண்ணன்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்களை. ஆஃப் பண்ணுங்க பிரதர்.
இந்த கோயிலை பற்றின ஒரு விசேஷம் என்னென்னா, அமாவாசை பௌர்ணமி நாளில் வந்து குழந்தை இல்லாதவங்களுக்கு ஒரு துணியில் கல்லை கட்டி இங்கே தொட்டில் மாரி கட்டிட்டு போனால் அடுத்த ஒரு மூணு மாதத்தில் குழந்தை பிறக்கிறது என்பது மிகவும் நம்பப்பட்டு வந்த உண்மைங்க அது. அதே போல் திருமணம் ஆகலைன்னா தாலி கயிறு கட்டுறதுக்கும், குழந்த இல்லைன்னா தொட்டில் கட்டுறதுக்கும், வளைகா யாருக்கும் வளைகாப்பு வளைகாப்பு நடக்கலை, குழந்த இல்லை அப்படின்னு எல்லாமே நம்ம இது நம்ம இங்கே வந்து வேண்டிக்கிட்டு போனோம். வேண்டிக்கிட்டு போய் தொட்டில் தாலி, கல்யாணம் ஆகலைன்னா தாலி கயிறு, குழந்த இல்லைன்னா தொட்டில் கட்டிக்கிட்டு போனோம்னா, அதில் வீடு இல்லை, வீடு கட்டலை, கஷ்டத்தில் இருக்கும் அப்படின்னு எந்த ஒரு கோரிக்கை வச்சாலும் அமாவாசை பௌர்ணமிக்கு இன்றைக்கி நம்ம வந்து கோரிக்கை வச்சுட்டு போனால் கண்டிப்பாக நடக்குன்றது உண்மை.
இப்போ இந்த கோயில் பார்த்தீங்கன்னா இந்த கோயிலை சுற்றியும் தண்ணி ஓடிட்டு இருக்குது.
நன்றி.
அந்த பக்கமும் kollidam ஆறு, இந்த பக்கமும் kollidam ஆறு. நடுவில் வந்து இது ஒரு தீவு தான். ஒரு தீவு, ஒரு மணல் திட்டு தான் இது. அதில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த பச்சையம்மன் கோயில். இங்கே வந்து ஒரு ஏழு எட்டு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் போ போட்டில் வந்திருக்கிறாங்க. வரும்போது ஒரு சின்ன ஆக்சிடெண்ட் ஆகி போட்லாம் கவுந்து ஒரு நாலு பேர் இறந்துட்டாங்களாம். அந்த மாதிரி சம்பவம்லாம் இங்கே நடந்திருக்கு. இப்போ வந்து அந்த மாதிரி போட்டு சவாரி, கடகு படகு சவாரிலாம் இப்போ இல்லை. ஏன்னா இங்கே வந்து ஒரு பாலம் கட்டிட்டாங்க. அதனால் இந்த ஊருக்கு வரணும்னா ஒரு மெயின் பாலம் ஒன்று இருக்குது. அதனால் இந்த இந்த வழியாக வந்துட்டு போயிடலாம். போட்டு ஒரு போட்டு இருக்குங்களா, ஆனால் இப்போதைக்கு அது இயங்குறது இல்லை, அது ஓட்டுறதில்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? இந்த ஊருக்கு வரணும்னா நேராக வந்து ஏலாக்குறிச்சி வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து மேலே ராமநல்லூர்னு சொன்னீங்கன்னாவே போதுங்க, தெரியும் எல்லாத்துக்கும். அப்படியே வந்து வரலாம் நீங்கள். ஓகேங்களா? பாய்.
இந்த kollidam ஆற்றுல பார்த்திங்கன்னா வெள்ளம் ஒரு காலத்தில் மழை பெஞ்சு வெள்ளம் வந்ததாகவும், அந்த வெள்ளத்துக்கு நடுவில் ஒரு அம்மன் சிலை மணலுக்கு அடியில் புதைஞ்சதாகவும் ஒரு கதை சொல்லப்பட்டு வருது. அது ஒருவரோட ஒருவர் ஒருவரோட கனவுல தோன்றி, நான் எவ்வளோ ஒரு ஆற்றுக்கு நடுவில் மணலை புதைஞ்சிருக்கேன், என்னை வெளிக்கொண்டு வந்து எனக்கு சிலை அமைச்சு கோயில் அமைச்சு இந்த ஊர் மக்களை தெரியப்படுத்துங்க, நான் இந்த ஊர் மக்களுக்கு நான் நல்லது பண்ணுறேன் அப்படின்னு ஒரு கடவுள் வந்து சொன்னதாக ஒருத்தர் வந்து அந்த சிலையை தோண்டி எடுத்திருக்காங்க. தோண்டி எடுக்கும்போது அம்மன் நேரில் சொன்னது, கனவுல சொன்னதும் நேரில் சொன்னது மாரி உண்மையாக இருந்ததுனால அந்த சிலையை தோண்டி எடுத்து இருந்திருக்காங்க. அந்த கனவுல வந்து அவங்க கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா, இப்போ ஆற்றுல வெள்ளம் வரும்போது மணல் மழை ஆற்றுல வெள்ளம் வரும்போது உங்களுக்கு பாதிப்பு ஏற்படாதுன்னு சொல்கிறதுக்கு இல்லை, நான் எவ்வளோ மழை பெஞ்சாலும் எவ்வளோ தண்ணி அடித்தாலும் இந்த என் கோவிலுக்கு பாதுகாப்பு வராமல் நான் ஒரு மணல் திட்டு மாதிரி அமைச்சு அது தீவு கோவிலாக பேர் சொல்லி நான் விளங்க வைக்கிறேன். அதனால் எவ்வளோ புயல் அடிச்சாலும், எத்தனை மிஜான் மிக்ஜான் மிக்ஜான் புயல் வந்தாலும் சரி, கஜா புயல் வந்தாலும் சரி, எந்த புயல் வந்தாலும் ஆற்றுக்கு சைடு ரெண்டு அந்த என் தீவுக்கு நடுவில் இரண்டு பக்கமும் வெள்ளம் ஓடுமே ஒழிய என் கோ கோயிலுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால் எவ்வளோ வெள்ளம் அடித்தாலும் எவ்வளோ மழை பெஞ்சாலும் இந்த கோயிலுக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாது என்பது இதுவரையிலையும் வந்து மிகவும் நம்பப்பட்டு வர ஒரு உண்மை.
ஹாய் மக்களே, எனக்கு வந்து இந்த கோவில், பழமையான கோவில் அந்த மாதிரி இடம்லாம் சுற்றி பார்க்கணும் ரொம்ப ஆசைப்படுவேன். ஸோ அண்ணன் நம்ம ஃப்ரெண்டு தான் அவர். இவர் வந்து ஏன்னா இந்த மாதிரி ஏதாவது சுற்றி பார்க்குற இடம் இந்த நம்ம டிஸ்ட்ரிக்ட்லேயே ஏதாவது இருக்கா அப்படின்னு மாதிரி கேட்கும்போது டக்குன்னு அவருக்கு தோணுனோடனே சொன்ன ஒரே கோயில் இந்த பச்சையம்மன் கோயில் தான். வாப்பா இந்த இடம் நல்லாயிருக்கும், ரெண்டு அந்த kollidam ஆற்று தீவு கரை, ஒரு தீவு மாதிரி இருக்க கோயில்னு சொன்னார். கேட்கவே ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு வரும்போது அப்புறம் இதோட கதையெல்லாம் கதையெல்லாம் சொன்னார். நீங்களும் அதெல்லாம் கேட்டிருப்பீங்க. நானும் கேட்கும்போது ரொம்ப எக்ஸைட்டாக இருந்தேன். சரி வாங்க அந்த கோயிலை போய் பார்க்கலாம்போது கூப்பிட்டு வந்தார். உள்ளே போய் பார்த்தா நல்லா இருந்துச்சு.
ரொம்ப விசேஷமான பூஜையெல்லாம் வந்து அமாவாசை பௌர்ணமி டைமில் தான் வரும்னு சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. டக்குன்னு பார்க்கணும்னு நினச்சோன்னா ஒரு பிளான் பண்ணி அப்படியே கிளம்பி வந்துட்டோம். அது எங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு தான் நாங்கள் அந்த டைமில் வந்து தான் இன்னும் கொஞ்சம் க்ரௌடு நல்லா மக்கள் நல்லா இருக்கும்போது கொஞ்சம் நல்லா இந்த பார்க்க நல்லா இருந்திருக்கும். ஸோ நாங்கள் திடீர்னு பிளான் பண்ணி வந்துட்டோம். உள்ளே பார்க்கும்போது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நல்லா ஒரு பக்தியாக இருந்து வேண்டுதலாம் கிடைக்கும்னு சொன்னாங்க. அண்ணன் சொன்ன மாதிரி கல்யாணம் ஆகாதவங்க அந்த மாதிரி வேண்டுதல் போது டக்குன்னு நடந்துரும் டக்குன்னு நடந்துரும் அப்படிலாம் சொல்லும்போது ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருந்துச்சு. ஸோ இதெல்லாம் நமக்கு சுற்றி பார்க்கணும் ரொம்ப ஆர்வம். ஸோ அதனால் அண்ணன் மூலியமாகவும் நம்ம அண்ணன் நிறைகள் அண்ணன் மூலியமாகவும் ஸோ பார்க்கலான்னு வந்திருக்கோம். ஸோ சுற்றி பார்த்தாச்சு, இன்னும் மேல் பார்ப்போம். பார்க்க எனக்கு பிடிச்சிருக்கு இந்த அட்மாஸ்பியர் நல்லா நல்லா இருக்குது ரொம்ப. அப்படியே நம்ம அரியலூர் ஐக்கான் சேனலை ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம மேலும் நிறைகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
பையனா ரெண்டு பேருங்க விட
இதா இதாங்க பிளேஸு. கல்யாணம் நடக்கணும்னா வேண்டிட்டு இதுமாரி கட்டணுங்களாம். இதுமாரி கட்டினா கல்யாணம் நடக்குமா?
இப்போ வந்து நம்ம ரெண்டு அண்ணன்களும் அந்த இடத்த கட்ட போகிறாங்க.
ம்.
உங்களுக்கு.